ஏ எப்பா, எங்க வீட்டு பக்கத்துல கோயில் திருவிழா நடந்துச்சு. அதுல சோறு போட்டாங்க. நல்லா மூக்க பிடிக்க தின்னுட்டு சோத்த அள்ளிட்டு வந்து இங்க யாரும் சாப்பிடாம இப்படியே கிடக்கே. அது சரி, கறி சாப்பாடுனா இந்நேரம் இருந்திருக்குமா? மாஞ்சி மாஞ்சி சாப்பிட்டுருப்பாங்க. வெறும் சோறுனால இப்படி கிடக்கு போல இருக்கு. இவ்வளவு சோறுல இருக்கு, இதை வெளியில கொட்ட மனசும் வரல. நாலு பேர் என்ன சோறு கொட்டுறியே, எதுக்கு கொட்டுறியே, ஏன் சோத்தை வேஸ்ட் ஆக்குறியேன்னு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சோத்துக்கிட்டே நம்ம படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த சோத்தை கொட்டவே கூடாது. வேற என்ன செய்யலாம்? நல்லா பருக்க பருக்கையால இருக்கு. புளி சாதம் செஞ்சிருவோமா? வேணாம் வேணாம், கிழடி புளி சாதம்னா திங்காது, பிரஷர் இருக்குன்னு சொல்லிட்டு தொட்டே பார்க்காது. தயிர் சோறு செய்யலான்னு பார்த்தா இவ்வளவு சோத்துக்கு 10 லிட்டர் தயிர்ல தேவைப்படும். என்ன பண்ணலாம்? பேசாம புளி சாதத்தை கிண்டி இங்க புளி சாதம் 10 ரூபா 10 ரூபான்னு சொல்லி எல்லாருக்கும் வித்துருவோமா? இந்த ஊருக்குள்ள புளி சாதம்லாம் எவன் திங்கிறான்? சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணிலாம் தின்னுக்கிட்டு கிடக்கேன். வசந்தி யோசிடி யோசி, இதுவே சின்ன பொண்ணா இருந்தா ஏதாச்சும் செஞ்சு வித்து இருந்திருப்பா. நம்மளும் இந்த சோத்தை வேஸ்ட் ஆக்காம ஏதாச்சும் புதுசா யோசிச்சு இதை பூரா காசாக்கிறணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கின காய்கறி கிடக்கு, பழைய சோறு இருக்கு. காய்கறி பழைய சோறு, பழைய சோறு காய்கறி. ஐடியா வந்தல்லே வசந்திக்கு ஒரு ஐடியா வந்தல்லே, ஐடியா வந்தல்லே வசந்திக்கு ஒரு ஐடியா வந்தல்லே. பழைய சோத்தையும் காய்கறியும் வெட்டி போட்டு வெஜ் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு வித்துற வேண்டியதான். என் அறிவுக்கு அழகுக்கு நான் இங்க பிறக்க வேண்டிய ஆளே இல்ல. நான்லாம் அமெரிக்கால பிறக்க வேண்டிய ஆளு. என் கரக இங்க வந்து பிறந்துபிட்டேன். நம்மளும் வீட்டுல உட்காந்துக்கிட்டு பாத்திரம் பண்டம் கழுவி வீடை பார்த்துக்கிட்டே இருக்காம இதே மாதிரி புதுசு புதுசா ஐடியா யூஸ் பண்ணி நம்மளும் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும். வசந்தி சீக்கிரமா வெஜ் ஃப்ரைட் ரைஸ் கடைய போடு. ஆமா, சீக்கிரமா வேலையை ஆரம்பிப்போம். இல்லைன்னா இந்த சோறு பூரா கஞ்சியா மாறிடும். வாங்க வாங்க வாங்க, fried rice fried rice fried rice, சூடான ஃப்ரைட் ரைஸ், வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ். வாங்கம்மா வாங்க, போனா வராது, பொழுது போனா திரும்பாது. வாங்கம்மா வாங்க. கெமிக்கல் இல்லாத ஃப்ரைட் ரைஸ், வீட்ல செஞ்ச ஃப்ரைட் ரைஸ், சுவையான ஃப்ரைட் ரைஸ், போனா வராதுமா, சீக்கிரமா வாங்க. இந்த கிராமத்து நலனுக்காக நான் நிறைய வெஜிடபிள் போட்டு செஞ்சிருக்கேம்மா, வந்து சாப்பிட்டு பாருங்க. சூப்பரான ஃப்ரைட் ரைஸ், வாங்கம்மா வாங்க.
ஏ வசந்தி அக்கா, என்ன திடீர்னு பிசினஸ்லாம் ஆரம்பிச்சிருக்க?
பாட்டி சின்ன பொண்ணு, இந்த ஊர் மக்கள் நலனுக்காக தாண்டி நான் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு வித்துக்கிட்டு இருக்கேன்.
என்னக்கா புது கதை சொல்லிக்கிட்டு இருக்க? ஊர் மக்களுக்காக நீ ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு வித்துக்கிட்டு இருக்கியா? ஃப்ரீயா வித்துக்கிட்டு இருக்கியா?
ஃப்ரீயா விக்கிறாங்க, போடி அங்கிட்டு. கிராமத்து மக்கள் காலையில வயல் வேலைக்கு போறவங்க, சாயந்தரமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுல சமைக்கிறாங்களோ என்னமோ. அதனால தாண்டி ஒரு பிளான் பண்ணி நானே ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு வித்துக்கிட்டு இருக்கேன். இதை வாங்கிட்டு போய் ஓபன் பண்ணி திங்க வேண்டியதா உங்க வேலை.
ஏ வசந்தி அக்கா, நீ இம்புட்டு நல்லவளா? எனக்கு தெரியாம போச்சேக்கா.
அடியே பாசம்லாம் எனக்கு உள்ளக்கையே இருக்கும்டி, வெளியில எல்லாம் காட்டிக்கிற மாட்டேன்.
நானும் ஒரு காலத்துல இந்த ஊர்ல பிசினஸ் மேக்கநட்டதாக்கா இருந்துகிட்டு இருந்தேன். என் மாமியார் தான் வீட்டு வேலை ஒழுங்கா செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது, ஒழுங்கா குடும்பத்தை கவனின்னு சொல்லிருச்சுக்கா. நானும் புரோட்டா கடை போட்டேன், பச்சி கடை போட்டேன், போண்டா கடை போட்டேன்க்கா. லாபம் பிச்சுக்கிட்டே வந்துச்சு.
சின்ன பொண்ணு, நீ எல்லா கடையும் போட்டேன்னு எனக்கு தானடி தெரியும். உன்னை இன்ஸ்பிரேஷனா வச்சு தானே நான் ஃப்ரைட் ரைஸ் கடையே போட்டிருக்கேன்.
அடியே சின்ன பொண்ணு, நான் தொழில் புதுசா தொடங்கியிருக்கேன்டி. எனக்கு நெளிவு சுழிவுலாம் அவ்வளவா தெரியாது. என்ன ஏதுன்னு டவுட் சொல்லுடி.
ஏக்கா என்னக்கா என்னோட வயசுல மூத்தவங்க நீங்க போய் என்கிட்ட வந்து ஐடியா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அடியே வயசுல மூத்தவங்களா இருந்தாலும் நீ தானடி முத கடை போட்ட, உன்கிட்ட தானடி ஐடியா கேட்க முடியும்.
சரிக்கா சரிக்கா, உனக்கு என்ன டவுட்டா இருந்தாலும் என்கிட்ட கேளு, நான் சொல்றேன்.
இதுக்கு தான் சின்ன பொண்ணு ஒரு ஆள் ஊருக்குள்ள இருக்கணும்னு சொல்றது.
ஏக்கா நீ கேக்குற ஐடியாவை பூரா சொல்லிருவேன்க்கா, உனக்கு அதனால பயன் இருக்கு, எனக்கு என்ன இருக்கு?
ஏட்டி அது வந்து அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள ஒரு நட்பு இருக்குல்லடி, அதுதாண்டி காரணம்.
இந்த காதுல பூ சுத்துற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத வசந்தி அக்கா. இங்க பாரு வசந்தி அக்கா, நீ விக்கிற வியாபாரத்துல நானும் ஹெல்ப் பண்றேன். 50-50 ஓகேவா?
அடியே சின்ன பொண்ணு, நான் கடையில அரிசி வாங்கி காய்கறி வாங்கி எம்புட்டு வேலை செஞ்சு ஃப்ரைட் ரைஸ் கிண்டி வித்தா நீ நோகாம வந்து 50-50 தாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
ஏக்கா நீ எம்புட்டு வேலை செஞ்சாலும் விக்கிறதுக்கு ஒரு திறமை வேணும்க்கா. திறமை திறமை. அந்த திறமை இல்லைன்னா இந்த ஊர்ல பொழப்பே நடத்த முடியாதுக்கா, பாத்துக்க. இன்னைக்கு பூரா நீ கத்துனாலும் ஒரு ஆளு உன்கிட்ட ஃப்ரைட் ரைஸ் வாங்கி திங்க மாட்டான்க்கா. கத்த வேண்டிய விதமா கத்துனாத்தேன் உன்கிட்ட வந்து வாங்கி திம்பாங்க, பாத்துக்க.
என்ன சொல்ற இந்த நெட்ட மாடு? இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு இருந்து ஒரு பையன் நம்மகிட்ட ஃப்ரைட் ரைஸ் வாங்கி திங்கல. நம்மளே பழைய சோத்துலதான் ஃப்ரைட் ரைஸ் கிண்டி வித்துக்கிட்டு இருக்கோம். நேரம் ஆக ஆக அது கூலா போயிருமே, அப்புறம் காய்கறியும் வேஸ்டா போயிரும். பேசாம இவ சொல்ற டீலுக்கே ஒத்துக்குருவோம்.
என்ன வசந்தி அக்கா, டீலா நோ டீலா சொல்லு டக்கு டக்குன்னு.
அடியே சின்ன பொண்ணு, நீ சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்தேன்டி. ஆனா நான் கடையில பிரியாணி அரிசி வாங்கிட்டு வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறி நறுக்கி ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு விற்கிறேன்டி. 50-50லாம் கொடுக்க முடியாதுடி. நான் ஒரு 70 எடுத்துக்கிறேன், நீ ஒரு 30 எடுத்துக்கடி.
நீ சொல்றதும் சரிதான். சரி உனக்காக 70-30 எடுத்துக்கிருவோம்.
ஆ சரிடி சரிடி. அடியே ஒரு மணி நேரமா கத்திக்கிட்டு இருக்கேன், ஒரு ஆள் வந்து சாப்பிடலடி. நீ ஏதாச்சும் பண்ணி டக்கு டக்குன்னு வியாபாரத்தை ஆரம்பிடி.
ஏ வசந்தி அக்கா என்கிட்ட சொல்லிட்டீல, இப்ப பாரு செத்த நேரத்துல எல்லாம் காலியா போயிரும். வாங்க வாங்க வாங்க, ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ், சூப்பரான ஃப்ரைட் ரைஸ், சுவையான ஃப்ரைட் ரைஸ், சூப்பரா இருக்குமா, வாங்க வாங்க, விலை மலிவான ஃப்ரைட் ரைஸ்.
அடியே சின்ன பொண்ணு, எங்கடி நம்ம விலை குறைச்சு கொடுக்குறோம்? ஒரு ஃப்ரைட் ரைஸோட விலை 50 ரூபாடி.
வசந்தி அக்கா இதெல்லாம் பிசினஸ் டெக்னிக்குக்கா, வேலை கம்மின்னு சொல்ல வந்தே எல்லாரும் ஓடியாருவாங்க, செத்த அமைதியா இரு. சூடான ஃப்ரைட் ரைஸ், சூப்பரான ஃப்ரைட் ரைஸ், வாங்கம்மா வாங்க, சூடா சாப்பிட்டாதான் சூப்பரா இருக்கும், சீக்கிரம் வாங்கம்மா.
அடியே சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு எங்கடி? எங்க?
என்ன ராணியக்கா ஏன் பதட்டமா இப்படி ஓடியார?
அடியே வீட்ல பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்தேன்டி. ஏதோ விலை கம்மியா குடுக்கறாங்களாம்ல, என் காதுல கேட்டுச்சுடி. அதான் ஓடியாந்துட்டேன். என்னடி கம்மியா குடுக்கறாங்க?
ஏ ராணியக்கா இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இருக்கு தெரியுமா, என்ன கம்மினே தெரியாம இந்த ஓட்டம் ஓடியாந்துருக்கியே.
அடியே சின்ன பொண்ணு, நம்மளாம் நடுத்தர மக்களே, கம்மியா விக்கிறப்பயே வாங்கி வீட்ல போட்டுக்கிறோம்டி. அப்பத்தே வச்சு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிடி சின்ன பொண்ணு, என்ன கம்மியா வித்துக்கிட்டு இருந்தாங்க, என்னமோ கூவிக்கிட்டு இருந்தாங்க, விலை கம்மியா இருக்கு கம்மியா இருக்கு வாங்க வாங்கன்னு. என்னடி?
அக்கா யாரும் கூவலக்கா, நான் தான் கூவிக்கிட்டு கிடந்தேன்.
நீனா? நீ எதுக்குடி கூவுன?
நம்ம வசந்தி அக்கா இருக்காங்கல்ல, வசந்தி அக்கா அவங்க புதுசா ஒரு கடை ஆரம்பிச்சிருக்காங்கக்கா. வெஜ் ஃப்ரைட் ரைஸ் கிண்டி விக்கிறாங்கக்கா. அதான் விலை கம்மியா இருக்குன்னு சொல்லி வித்துக்கிட்டு இருந்தோம்.
என்னடி சின்ன பொண்ணு சொல்ற? வசந்தி ஃப்ரைட் ரைஸ் கிண்டி விக்கிறாளா? என்னடி வசந்தி புதுசா இருக்கு? ஆமா ராணி அக்கா, வீட்டு வேலை செஞ்சது போக மித்த நேரம் மரத்தடியில உட்காந்து பேசுறோம், மித்த நேரம் தூங்குறோம், அப்படியே நேரம் போய்கிட்டே இருந்துச்சுக்கா. அதான் மூளையில ஒரு ஞான உதயமே வந்துச்சு. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதாக்கா இந்த பிசினஸ் என் மண்டையில உதிச்சிச்சு. நம்ம ஒரு கிராமம், நம்ம ஊர்ல சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, இறாலு தொக்கு, அந்த மட்டன் குழம்பு அந்த மாதிரிலாம் கிடைக்காதுலக்கா. அதெல்லாம் வாங்கி நான் செஞ்சு விற்கலாம்னு பிளான் போட்டிருக்கேன்க்கா. ஓ அப்படியா வசந்தி, நல்ல ஐடியா தாண்டி வசந்தி. ஒரு தலைவலி மண்டை வலிக்கு செத்த நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு உன் கடையில வாங்கி வீட்டுல வச்சு சாப்பிட்டு ஒப்பேத்திடலாமே. நல்ல ஐடியா வசந்தி. அது சரி, நீ கடை வச்சிருக்க, ஆனா சின்ன பொண்ணு ஏன் கூவிக்கிட்டு கிடக்கா?
எப்படி இந்த அக்கா கிராஸ் கேள்விலாம் கேக்குதோ? மண்டைக்குள்ள அவ்வளவு மூளை இருக்கு, ஆனா மூளையத்தான் பயன்படுத்த மாட்டேங்குது ராணி அக்கா.
அக்கா அது நானும் சின்ன பொண்ணு சேர்ந்துதாக்கா பார்ட்னரா சேர்ந்து இந்த தொழில் ஆரம்பிச்சிருக்கோம். ஓ அப்படியாடி, நல்ல விஷயமுடி. சரி, இன்னைக்கு என்ன சாப்பாடு செஞ்சிருக்கீங்க? வெஜ் ஃப்ரைட் ரைஸ்க்கா. என்னது வெஜ் ஃப்ரைட் ரைஸா? அப்படின்னா என்ன டீ?
அக்கா டவுனுக்கு போறப்ப ஒருத்தவன் கட்டாயில வச்சு கரண்டியை வச்சு கொத்து கொத்து கொத்துன்னு கொத்துவான்லக்கா, சோத்த போட்டு அந்த புரட்டு புரட்டுவானே.
அட ஆமா டீ, நொட்டு நொட்டு நொட்டுன்னு தட்டிக்கிட்டு கிடப்பாங்க, காதெல்லாம் வலிச்சு கிடக்க முடி.
அந்த சோறு தாக்கா இன்னைக்கு வசந்தி அக்கா கிண்டி வித்துக்கிட்டு இருக்கு.
ஓ அப்படியாடி, அதுல எதுவும் சிக்கன் மட்டன் போட்டிருப்பீங்களா? இல்லக்கா, இன்னைக்கு காய்கறி சோறு தான் விக்கிறேன். என்னடி வசந்தி, பொழுதோட நம்ம காய்கறியை தானே தின்னுக்கிட்டு கிடக்கும். ஒரு சிக்கனு மட்டனு அந்த மாதிரி போட்டு வித்தா நல்ல வாய்க்கு ருசியா வாங்கி திங்கலாம். நீனு காய்கறியே போட்டு விக்கிறவ. அக்கா இன்னைக்கு முத முதல்ல தொழில் ஆரம்பிச்சிருக்கோம்லக்கா, அதான் காய்கறியில இருந்து ஆரம்பிச்சிருக்கோம்க்கா. நாளை பின்ன மட்டனு சிக்கனு இறாலு நண்டுன்னு போய்கிட்டே இருக்குங்கக்கா, வாங்கி சாப்பிட்டு பாரு.
ஆமா ராணி அக்கா, வசந்தி அக்கா பாசம் நேசம் நெய் எல்லாம் போட்டு நல்லா பக்குவமா வதக்கி வச்சிருக்கக்கா. சோறு சூப்பரா இருக்கும், வாங்கி சாப்பிட்டு பாரு.
அடியே வேணாமுடி, எங்க வீட்டுல இன்னைக்கு சாம்பார் தான் வச்சோம். வசந்தி அக்கா, உங்களெல்லாம் நம்பிதான் தொழில ஆரம்பிச்சிருக்கேன். நீ என்னமோ சாம்பார் வச்சிருக்கேன் ரசம் வச்சிருக்கேன்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்க, வாங்கி சாப்பிடுக்கா. ஏட்டி வசந்தி, உங்ககிட்ட சாப்பாடா வாங்கி சாப்பிட்டேன்னா சாம்பார் வேஸ்டா போயிருமுடி.
யார் ராணி அக்கா வேஸ்டா போகுது? அந்த சாம்பாரை தூக்கி பிரிச்சுக்குள்ள போடு. வசந்தி அக்கா விக்கிற ஃப்ரைட் ரைஸை வாங்கி வாயில போடுக்கா.
ஏட்டி சின்ன பொண்ணு ஈஸியா சொல்லிருவடி, சாம்பாருக்கான செலவு 150 ரூபாடி.
அக்கா அதனாலதான் சொல்றேன், 150 ரூபா சாம்பாரை நாளைக்கு சாப்பிடுக்கா. இந்த வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வெறும் 50 ரூபாதான்.
என்னடி சொல்ற சின்ன பொண்ணு, 50 ரூபா தானா?
ஆமா ராணி அக்கா, நீ செஞ்ச மாதிரி கொஞ்சம் காய்கறி போட்டுலாம் செய்ய மாட்டோம்க்கா, நிறைய காய்கறி போட்டு செஞ்சு வச்சிருக்கோம். அங்க பாரு எப்படி பள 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 பளன்னு இருக்குன்னு.
அட ஆமாட்டி, இம்புட்டு காய்கறி போட்டு செஞ்சு வச்சிருக்கீங்க.
அதான்க்கா சொல்றேன், சாம்பார நாளைக்கு வச்சுக்க, இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ வாங்கி சாப்பாட முடி.
சரிடி சரிடி, நீ சொல்றதும் சரிடி. வசந்தி, எனக்கு ஒரு ரெண்டு பார்சல் குடுடி. ஆ, இந்த தாரேன்க்கா.
ஏ ராணி அக்கா தான் வசந்தி அக்கா சோத்த எடுக்குதுல்ல, நீ எதுக்கு வாயான்னு திறந்து வச்சிருக்க? வாய மூடுக்கா, கொசு கிசு உள்ள போயிட போகுது.
இந்த ராணி அக்கா, வெஜ் ஃப்ரைட் ரைஸ். நல்ல வாசனையா தாண்டி இருக்கு.
அக்கா, நெய் ஊத்தில செஞ்சிருக்கு, வாசனை இல்லாம போயிருமா?
அடியே, நெய் வேற ஊத்துனீங்களாடி? சரிடி சரிடி சரிடி, நான் போய் என் மாமியாருக்கும் கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் சாப்பிடுறேன்.
சரி ராணி அக்கா, காசை இன்னும் கொடுக்கல.
ஏட்டி, விலை கம்மி கம்மின்னு கேட்கவும் அப்படியே ஓடியாந்துட்டேன்டி. அப்புறமாட்டி கொண்டு வந்து தாரேன்.
பாத்தியா வசந்தி அக்கா, இந்த ஊருக்குள்ள விலை கம்மின்னு சொன்னாத்தேன் எல்லா பொருளும் விக்கும். அதை விட்டுப்புட்டு சும்மா கூவிக்கிட்டே இருந்தாலாம் விக்காதுக்கா.
ஆமாட்டி சின்ன பொண்ணு, உனக்கு எல்லா டெக்னிக்கும் தெரிஞ்சிருக்குடி.
ஓய் ராணி அக்கோய், போற வழியில மரத்தடியில மொட்டை ஆச்சி தூங்கிக்கிட்டு கிடக்கும், அதுகிட்டயும் சொல்லியிருக்கா ஃப்ரைட் ரைஸ் வித்துக்கிட்டு இருக்கோம்னு.
ஆ, சரிடி.
அப்படியே திண்ணையில தாத்தாவும் தூங்கிக்கிட்டு கிடப்பாருக்கா, அவரையும் அனுப்பி விடுங்க.
அடியே சரிடி, பாக்குற எல்லார்ட்டையுமே சொல்லிட்டு போறேன். எனக்கு வேற கையை சுடுதுடி, போயிட்டு வாரேன்.
ஓய் வசந்தி அக்கா, எப்படி பாத்திரம் விளக்குற ஆளையே கவ்வி இழுத்தேன் பத்தியா?
<laughs> நீ பிசினஸ் மூளைக்காரிடி.
வாங்க மொட்டாச்சி.
என்னமோ காய்கறி சோறு கிண்டி விக்கிறீங்களாம்ல, ராணி சொல்லிட்டு போனா.
ஆமா ஆச்சி, சுட சுட செஞ்சு வித்துக்கிட்டு இருக்கோம், எல்லாரும் வாங்கிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. நீங்களும் ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிடுங்க ஆச்சி.
கேட்டீங்களா, ஒரு மீன், கறி, சிக்கனு, முட்டை அந்த மாதிரி செஞ்சு விக்க கூடாது? போயும் போயும் காய்கறி சோறு செஞ்சு விக்கிறீங்களே. ஆச்சி, மொத மொத தொழில் தொடங்கியிருக்கோம்ல, அதான் காய்கறி சாப்பாடு செஞ்சு விக்கிறோம். இனிமே போக போக சிக்கனு, மட்டனு, நண்டுன்னு போய்கிட்டே இருக்கும் ஆச்சி.
ஆச்சி, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க ஆச்சி. நாளைக்கெல்லாம் நீங்க கேக்குற மாதிரி வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு போட்டுருவோம்.
சரிங்க டி, எனக்கு ஒரு காய்கறி சாப்பாடு கொடுங்க.
வாங்க வாங்க தாத்தா, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க வாங்க, சாப்பிட வாங்க.
கேட்டிகளா, ஏதோ சாப்பாடு செஞ்சு விக்கிறேன்னு ராணி சொல்லிட்டு போனா, என்னடி சாப்பாடு?
தாத்தா, உங்களுக்கு பிடிச்ச காய்கறி சாப்பாடு தான் தாத்தா.
சூடா இருக்காட்டி?
அதெல்லாம் கொதிக்க கொதிக்கத்தான் இருக்கு தாத்தா.
எனக்கு ஒரு சாப்பாடை குடுங்கட்டி, சாப்பிட்டு பாப்போம்.
இந்தா தாரோம் தாத்தா. வசந்தி அக்கா, தாத்தாக்கும் ஒரு சாப்பாடு எடு.
ஆ, இந்த எடுக்கிறேன் டி. இந்தாங்க மொட்டை ஆச்சி. இந்தாங்க தாத்தா.
என்னங்கட்டி பழைய சோறு திங்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ, இந்த தாத்தா கண்டுபிடிச்சிட்டாரே பழைய சோத்துல தான் செஞ்சோம்னு. ஆமாங்க டி, என்னமோ பழைய கஞ்சியில செஞ்ச மாதிரி இருக்கு. ஆச்சி ஆச்சி, அது வந்து ஃப்ரைட் ரைஸ் இப்படிதான் ஆச்சி இருக்கு. என்னடி சின்ன பொண்ணு இப்படியே இருக்கு அமுக்குனி மாதிரி சொல்லுடி.
ஆச்சி, ஃப்ரைட் ரைஸ் இப்படித்தான் ஆச்சி இருக்கும், நொந்த சோறு மாதிரி. ஆனா சாப்பிடுங்க, நல்லாத்தான் இருக்கும்.
என்னங்கட்டி நொந்த சோறு வெந்த சோறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நம்மளுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராதட்டி.
தாத்தா, உங்களுக்காக, உங்களுக்காக நாளையில இருந்து உங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு வைக்கிறேன் தாத்தா, வந்து சாப்பிட்டுட்டு போங்க.
அப்படியாட்டி ஒத்த ரோசாக்காரி? சரிட்டி சரிட்டி, இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுறேன்.
நம், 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 நம்.
ம், நம், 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 நம்.
அப்பாடா, எப்படியோ ஓசி சோத்த ஃப்ரைட் ரைஸ் சொல்லி வித்தாச்சு.